நீரு மாதிரி நல்லா கலரா.
ஆமா ஆமா, மூணு வருஷம் முடிச்சுல.
ஆமா.
அச்சோ, இருக்காங்களே.
அம்மா, அவங்க
திருச்சிற்றம்பலத்துள் பொற்புறம் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
அளவிலா
அளவுமாகி சோதியாகி சுடருமாகி தோன்றிய பொருளுமாகி ஏகமாய்
ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. தில்லை பொதுநடம் போற்றி போற்றி.
போற்றி.
ஓம் பாரிடை ஐந்தாய்
பரந்தாய் போற்றி.
ஓம்
பாரிடை
பரந்தாய்
போற்றி.
ஓம் நீரிடை நான்காய்
நிகழ்ந்தாய் போற்றி. ஓம் நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. ஓம் தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. ஓம் தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. ஓம் வயிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி.
ஓம் வலியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. ஓம் வெளியிடை ஒன்றாய் விளங்காய் போற்றி. ஓம் வெளியிடை ஒன்றாய் விளங்காய் போற்றி. ஆதியாய் நடுவுமாகி அளவிலானவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாயிருக்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி.
ஆகி அளவிலானவுமாகி சோதியாகி சுடருமாகி தோன்றிய பொருளுமாகி ஏதியாய்
தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. ஆயிரம் தாமரை போலும் ஆயிரம் சேவடியானும் ஆயிரம் பொன்பரை போலும் ஆயிரம் தோளுடையானும் ஆயிரம் ஞாயிறு போலும் ஆயிரம் நீர்முடியானும் ஆயிரம் பேருகந்தாலும் ஆரூரமர்ந்த அம்மானே. ஆயிரம் பேருகந்தாலும் ஆரூரமர்ந்த அம்மானே. ஆரூரமர்ந்த அம்மானே. பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. தில்லை பொதுநடம் போற்றி போற்றி.